இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்தும் மார்க்கம், அவங்களுக்குன்னா சம உரிமை தராது, அவங்க இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பார்க்கணும் என்றெல்லாம் பெண்களை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள மார்க்கம் என்றெல்லாம் அறிவற்றவர்கள் பரப்பிக்கொண்டும் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அதுவும் உமன்ஸ் டே அன்று மிகவும் வேகமாக பரவும். சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. உண்மை என்ன? உண்மையிலே இஸ்லாம் பெண்களை அடிமைத்தனத்தில் தான் வைத்துள்ளதா? உமர் அலில்லானு ஆட்சி காலம். இப்போ நான் வியாபாரத்துக்காக கடன் உதவி தராங்களே, உமர் அலில்லானு அவர்கள் அப்போதே செய்துவிட்டார். பெண்கள் அமைச்சர்களாக மாறினார்கள். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் பெண்களுக்கு எதிராக மூட நம்பிக்கை எப்படி இருந்தது, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் எவ்வாறு இருந்தது நம்ம அனைவருக்கும் தெரியும். அது இன்று வரை இஸ்லாம் மறுத்து கொண்டு தான், எதிர்த்து கொண்டு தான் இருக்கின்றது. இஸ்லாம் பெண்களை வீட்டிலே பூட்டி வச்சுக்குது, வெளியினா வரக்கூடாதுன்னு சொல்லுது என்றெல்லாம் கூறுகின்றார்கள். யார் சொன்னது? போர்க்களத்தில் வாளை சுற்றி இஸ்லாத்தை காத்தவர்கள் இஸ்லாமிய பெண்மணிகள். நீங்கள் உம்மு உமாரா அவர்கள் வரலாற்றை படித்திருந்தால் இவ்வாறு சொல்ல மாட்டீர்கள். பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தவர் என்று சொன்னால் தவறில்லை. இஸ்லாம் ஒன்றும் பெண்களை அடிமைப்படுத்தலை. இத்தகைய வீர மங்கைய கரசிகருக்கு கீழ் நாங்கள் இருப்பது எங்களுக்கு பெருமைதான். பெண்களை போற்றுவோம், அவர்களை பாதுகாப்போம், உயர்த்துவோம்.